எனக்கும் இந்த வகுப்புல ஒரு கடை மாணாக்கருங்கிற ஒரு நிலையிலிருந்து சொல்லணும்னு தான் ஆசைப்படுறேன். ஒரு 1 or 2 years back கேட்டிங்கன்னா திருமுறைனா என்னன்னு தெரியாது. இன்ஃபேக்ட் நான் திருமுறை படிக்க ஆரம்பித்து ஒரு 1.5 இயர்ஸ் இருக்கும். அப்போது இன்ஃபேக்ட் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லும்போது ஆக்சுவலி சிரிப்பாங்க, உனக்கு வந்து முருகர் யார் விநாயகர் யாருன்னே தெரியாது, நீ திருமுறை படிக்கிறியா அப்படின்ட்டு. ஸோ ஒரு 26 இயர்ஸாக வேலை வேலை வேலை, அதை தவிர வேறு எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது திருமுறை அறிமுகம் கிடைச்சது. அது மூலமாக சைவ சித்தாந்தம் கற்றுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருந்த எனக்கு வந்து ஒரு சாஸ்திர நூல் கற்றுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஒரு இந்த திருக்களிற்றுப்படியாருங்கிற நூல் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 26 ஹவர்ஸ்ன்னு நினைக்கிறேன் கற்றுக்கிட்டு இருந்திருப்போம். ஒரு 25 26 மணி நேரம் என்ன கற்றுக்கிட்டோங்கிறது சொல்லலாம் அப்படின்ட்டு நான் இன்னைக்கு மத்தியானம் என்னோட ஆஃபீஸில் லஞ்சும் போது யோசிச்சு போது என்ன கற்றுக்கிட்டோங்கிறத ஷேர் பண்ணிக்கிட்டா I think that is the best gift to teacher அப்படிங்கிறதுனால அதை சொல்லலான்ட்டு தான். அண்ட் இந்த மாதிரி ஒரு மாணவருக்கு வந்து sir, you are a very big inspiration தான் நான் சொல்லணும்.
சிவ சிவ.
கற்றுக்குறோம். சி, எங்களுக்கு ஆசை இருக்குது, but when you come here நீங்கள் சொல்லி கொடுக்குற அந்த இதை புரிஞ்சுக்கிறோம். பட் நீங்கள் சொல்லி கொடுத்து ஏதாவது ஒன்று சொன்னீங்கன்னா அதை செய்யணுங்கிற ஒரு ஆர்வம் வந்து எல்லார்கிட்டேயுமே இருக்குது. I think that is the best inspiration நான் சொல்கிறேன். நீங்கள் எப்பவுமே சொல்கிறீங்க ஏதாவது ஒரு பாட்டு பை ஹார்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு, I try to by heart. அதை சொல்லணும்னு எனக்கு ஒரு ஆசை. தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, திருத்துங்க. நாங்கள் ஆரம்பித்தது வந்து this is the first நூல் இந்த இயரில். அந்த ஃபஸ்ட்டு பாடல் வந்து அம்மையப்பரே உலகத்து அம்மையப்பர் என்று அறிக, அம்மையப்பர் அப்பரிசே வந்தளிப்பார், அம்மையப்பர் இவ்வுலகுக்கெல்லாம்
அப்புறத்தார்.
அப்புறத்தார் இப்புறத்தும் அல்லார் போல் நிற்பார் அவர் அப்படிங்கிற ஒரு பாடல் தான் ஸ்டார்ட் பண்ணோம்.
ஆரம்பிக்கும் போது இது வந்து திருக்கடவூர் உய்யவந்த தேவநாயனார் எழுதின நூல். இது 100 வெண்பாக்கள் ஆனது. And the best about this classes, நாங்கள் அது மீனிங் மட்டும் படிச்சுட்டு போகிறது கிடையாது, இலக்கணமும் சொல்லி கொடுப்பாரு. I try to understand it. So இது வந்து நேரிசை வெண்பா அப்படிங்கிறது 4 அடி இருக்கிற ஒரு பாடல் உள்ள நூல் இது. எல்லா பாடல்களுமே 4 அடி இருக்கும். ஒவ்வொரு அடியிலையும் 4 வார்த்தை இருக்கும். அது தனிச்சொல் அப்படிங்கிறது செகண்ட் இதில் லாஸ்ட் வந்து தனிச்சொல் இருக்கும். அதுதான் நேரிசை வெண்பா அப்படின்னு. அதுதான் ஃபர்ஸ்ட் கிளாஸில் ஆரம்பித்தார். And he doesn't just start the class. So இந்த கிளாஸ் சொல்லும்போது எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. ஒவ்வொரு இதையும் நான் போயிட்டு எழுதிட்டு படிப்பேன். ஸோ அதனால தான் ஞாபகம் இருக்கா என்னன்னு தெரியல. ஸோ இது இவங்க வந்து மெய்கண்டார் பரம்பரை வருதுன்னா இவங்க வந்து பிஃபோர் மெய்கண்டார் காலத்திலே இருந்தவங்க. பட் ஸ்டில் இந்த மெய்கண்டார் நூலில் நூட்களில் இதுவும் it is a part of that group அப்படின்னு சொல்லி I still remember Nandiyam Peruman திருவாரூரில் அவதரித்தார். அதுக்கு நீங்கள் சேக்கிழாரோட ஒரு பாடலும் சொன்னீங்க. அதுவும் எனக்கு பாட்டு ஞாபகம் இல்லை, but I just remember. And Nandiyam பெருமானோட Thiruvaiyaru Nandiyam பெருமானோட ஒய்ஃப் சுஷாம்பிகைங்கிற இதுவும் சொன்னீங்க.
Thiruvaiyaru.
ஸோ அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் is power அப்படின்னு சொல்லுவோம் ஆஃபீஸில் எல்லா இதுலேயுமே. ஸோ we get அவ்வளோ ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கும் ஐயாவோட எந்த ஒரு வகுப்பில் இருந்தாலும். We try to write down, அதை கற்றுக்க தான் முயற்சி செஞ்சுட்ருக்கோம். ஸோ நாங்கள் ஆரம்பித்தது இந்த பாடல் அம்மையப்பரே உலகுக்கு, சிவனும் சக்தியும் தான் எல்லாமேங்கிற மாதிரி ஆரம்பிச்சு, அண்ட் then அந்த இது it went on to குரு அருள் பற்றி வந்தது. அதில் ஒரு நிறைய பிகினிங்லேயே சொன்னார், இந்த நூல் வந்து நிறைய உவமைகளால் ஆனது அப்படின்னு. ஸோ இதில் நான் வந்து நோட் பண்ணிகிட்டே வந்தேன். ஒரு 50-60 வரும்போது நினச்சேன் ஒரு 10-12 உவமை இருக்கும். பட் இந்த கிளாஸில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா பாடலுமே உவமையோட தான் இருந்தது. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 100 பாடல்களுக்கு ஒரு 20-25 பாடல்களில் உவமை இருந்திருக்கும். பட் அதில் பெஸ்ட் அண்ட் ஆல்மோஸ்ட் the ஃபர்ஸ்ட்டுன்னு சொல்லலாம். அதையும் நான் பைஹார்ட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன். சாத்திரத், அதான் என்னோட ரொம்ப ஃபேவரட். அது சாத்திரத்தை ஓதினார்க்கு
சர்க்குருவின் தன்மை
சத்குருவின் தன்வசன மாத்திரத்தே
வாய்த்த வளம் வாய்த்த வளம் வந்துரும்.
வாய்க்கும் நலம், வாய்க்கும் நலம்,
அப்படியா? சரி.
வாய்க்கும் நலம். ஆர்த்த கடல் தண்ணீர் குடித்தாருக்கு தாகம் தீர்ந்திடுமோ தென்னீர்மையாய் செப்பு இதனை அப்படின்ட்டு ரொம்ப அழகான ஒரு பாடல் அது.
தென்னீர்மையா இதை செஞ்சு
அந்த உவமை வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஸோ குருநாதர் அப்படின்னு குருநாதரோட புகழ் அவரை பற்றி போயிட்டு இந்த பாடல்கள். அதுக்கப்புறம் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 40-50 சாங்ஸ் வந்து ஒரு பாடல் இன்ட்ரோ, நல்ல சிவ தன்மத்தால், நல்ல சிவ யோகத்தால், நல்ல சிவ ஞானத்தால்,
நான் அழிய
because of that நான் அழிய வல்லதனால் ஆரேனும் அன்பு செய்யின். யாராவது அன்பு செஞ்சீங்கன்னா அங்கே தலைப்படும் கான் தலைப்படும் கான் ஆரேனும் காணா அரண்.
தலைப்படும் கான் ஆரேனும் காண அரண், ஆரேனும் காண அரண்.
யாருக்கும் காண முடியாத சிவபெருமான் அன்பு செஞ்சா வருவாங்க அப்படின்ட்டு சொல்லி கொடுத்தாரு. அண்ட் இதை சொல்லும் போது நீங்க இன்னைக்கு சொன்ன இந்த காரைக்காலோட பாட்டு அன்னைக்கு சொன்னீங்க, அது இன்னுமே ஞாபகம் இருக்கு. ஸோ சிவபெருமானோட தன்மை யாருக்கும் புரியாதுங்கிறது காரைக்காலம்மார் சொன்னேன். So you take us through திருமுறையும் சொல்றீங்க, cross references we call it in our office. So cross references பண்ணும்போது அந்த பாடல்களை நான் போய் எடுத்து படிக்கும்போது பயங்கர ஷாக்கிங்காக இருக்கும். Because நீங்கள் சொன்ன ரெஃபரன்சஸ் எக்ஸாக்டாக அதே மாதிரி இருக்கும்.
சிவ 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 சிவ.
சித்தியாரில் இருக்கிற பாடல் சொல்லுவீங்க, அதை நான் எழுதிட்டு போயிட்டு I go and try and reference that and take it out, அப்படியே எக்ஸாக்டாக இருக்கும். ஸோ அந்த கிராஸ் ரெஃபரன்சஸ் வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சிவபெருமானை வந்து மன்னனுக்கு ஒப்பிட்டு லாஸ்ட் கிளாஸில் ஒரு பாடல் வந்தது, அதுக்கு சித்தியாரோட ரெஃபரன்ஸ் கொடுத்தீங்க. அது பார்த்தா ஆல்மோஸ்ட் எக்ஸாக்ட்லி சேமாக இருந்திருக்கு. அண்ட் நீங்கள் இதை சொல்லும் போது நிறைய வார்த்தைகளும் கற்றுக் கொடுக்குறீங்க. லைக் சேதனம் அசேதனம் அதெல்லாம் கூட இந்த கிளாஸில் தான் நிறைய கற்றுக்கிட்டோம். நிறைய இது நீங்கள் ரிப்பீட் it also எங்களோட ரெஃபரன்ஸ்க்காக. இப்போ ஞேயம், ஞானம், ஞாத்ரு இது வந்து இப்போ எங்கே கேட்டாலும் கரெக்டாக யார் கடவுள், யார் திருவருள், யார் உயிர்னு தெரியும். அந்த அளவுக்கு you keep repeating it also so that we don't forget it அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இதில் the best thing என்னென்னா, வெளியில் போய் நான் அது ஒரு நோட்டாக கூட போட்டிருந்தேன். கோயிலுக்கு போகும்போது சிவஞான போதம் படிச்சுட்டு அந்த இதில் வந்து தன்னை அறியாதவன் யாரு அப்படின்னு சொல்றது வந்து தன்னை ஒரு உயிரென்று உணராதவன், தன்னை ஒரு
தான் ஒரு பொருள் என்று உணராதவன், உடையானுக்கு அடிமை.
தான் ஒரு பொருள் என்று உணராதவன், உடையானுக்கு அடிமை என்று உணராதவன், உடையான் அல்லாதவருக்கு அடிமை என்று உணர்பவன். இப்படி இருக்கிற ஒரு பர்சன் வந்து தன்னை அறியாதவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு கிராஸ் ரெஃபரன்சஸ் எல்லாமே கொடுத்துருக்கீங்க. அண்ட் இந்த நல்ல சிவ தன்மம் அப்படிங்கிறது வந்து மெல்வினை வல்வினை, மெல்வினை வந்து சரியை கிரியை, வல்வினை அப்படிங்கிறது ஆற்றற்கரிய வல்வினை, நாயன்மார்கள் செஞ்ச வல்வினை.
நல்ல சிவ யோகம்ங்கிறது ஆதார யோகம், நிராதார யோகம்.
வெரி
ஆதாரம்ங்கிறது ஒரு இந்த சக்கரங்களை ஆதாரமாக பொத்தி கொண்டு அன்பு செய்து சிவபெருமானை அடைதல். நிராதாராகம் ஆதாரம் வந்து எதுவுமே பிடிச்சிக்காம வெறும் சிவபெருமானுக்கு அன்பு செய்கிறது. அடுத்தது வந்து நல்ல சிவ யோகம். அது ஒரு நிறைய கிளாஸ்க்கு கற்றுக்கிட்டோம். நல்ல சிவ இன்ஃபேக்ட் இன்னைக்கு அந்த லாஸ்ட் சாங் யோகத்தோட கடைசி பாடலும் இன்னைக்கு பார்த்தோம்.
ம் ம்
நல்ல சிவ யோகம் அப்படிங்கிறது குருவருள், அதுக்கப்புறம் திருவருள், செய்யா செயல். அது கொஞ்சம் நிறைய பாடல்கள்ல கற்றுக்கிட்டோம். எதையுமே எல்லாமே சிவபெருமானின் செயல் அப்படின்னு நினைச்சிட்டு போறது. அன்பு, ஈசன் பால் அன்பு தான் ஞானம் அப்படிங்கிறது நல்ல சிவ ஞானம் அப்படின்னு புரிஞ்சுட்டு, சிவன் சக்தி ரெண்டு பேருமே ஒண்ணுதான், ரெண்டு பேருக்கும் சேம் தன்மை தான் இருக்கு அப்படிங்கிற சில பாடல்களையும் படிச்சுட்டு, இன்னைக்கு குருவருள், சிவபெருமான் வந்து குருவருளாக தான் நமக்கு தெரிவாரு. ஞானாசிரியர் மூலமா நமக்கு குருவருள் கிடைச்சு சிவபெருமானுக்கு அன்பு செலுத்தினா கண்டிப்பா சிவபெருமான் அது என்ன தன்மைன்னு தெரியாதவரை ஏதோ ஒரு விதமா நமக்கு வெளிப்படுவார் அப்படின்னு கத்துக்கிட்டோம். மிக்க மிக்க நன்றி.
அரகர அரகர.